Hello everyone, இன்றைக்கி நம்ம குரூப் ஃபோரில் இருக்க ஐ அண்டு இ லெட்டரோட சவுண்டை எப்படி ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி கேட்கலாமா? இங்கே ஒரு சின்ன பையன் இருக்கான். அந்த பையனுக்கு ஒரு ஃபங்க்ஷனோட இன்விடேஷன் வந்திருக்கு. இந்த பையனோட அப்பா யாருன்னா ஒரு செயலர். செயலர் மீன்ஸ் கடற்படையில் வேலை பார்க்குறாங்க. ஒரு நாள் இந்த பையனோட அப்பா சைலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுற தொப்பியை இவங்க பையனுக்கு கொடுக்குறாரு. இந்த பையனும் அதை வந்து பத்திரமா வச்சுருக்கான். ஸோ இந்த பையன் என்ன நினைக்கிறான்னா, அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் அப்பா மாதிரியே யூனிஃபார்ம் போட்டு அந்த தொப்பியெல்லாம் வச்சு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறான். ஸோ இதை அவங்க அம்மா கிட்ட சொல்கிறான். அம்மா எனக்கு அப்பா மாதிரி யூனிஃபார்ம் தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஸோ அவங்க அம்மாவும் ஓகேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க அம்மாவும் சைலர்ஸ் எல்லாம் போடுற யூனிஃபார்ம் மாதிரி அவங்க பையனுக்கு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க. ஃபங்க்ஷன் வர டேட்டுக்கு முன்னாடியே அவங்க அப்பாவுக்கு லீவ் விடுறாங்க. ஸோ இது தெரிஞ்சதும் அந்த பையன் அந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு தொப்பியெல்லாம் வச்சுட்டு அவங்க அப்பாவை ரிசீவ் பண்ணுறதுக்காக போகிறான். ஸோ தூரத்தில் அவங்க அப்பா வரதை பார்த்தோன்னே அவன் அப்படியே ஓடி போய் அவங்க அப்பாவை கட்டி பிடிக்கிறான். அவங்க அப்பாவுக்கும் தான் பையன் நம்மளை மாதிரி யூனிஃபார்ம் போட்டு அந்த மாதிரி தொப்பியெல்லாம் வச்சுருக்க பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்புறம் அவங்க அப்பா அழகாக ட்ரெஸ் எல்லாம் பண்ணியிருக்க, தொப்பியெல்லாம் போட்டிருக்க, உனக்கு எப்படி கேப்டன் சல்யூட் பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவங்க பையன் தெரியாதுன்னு சொல்லி சொல்கிறான். சரி பரவாயில்ல நான் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கேப்டன் சல்யூட் சொல்லி கொடுக்குறாரு. ஐ ஐ கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறாரு. ஸோ அந்த பையனும் ஐ ஐ கேப்டன் சொல்லிட்டு சொல்கிறான். ஸோ எல்லோரும் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பையன் ஒரு கண்ணாடி முன்னாடி போய் நின்று I I captain, I I captain அப்படின்னு சொல்லிட்டு சல்யூட் பண்ணுறான். அதை அவங்க அப்பா அவங்க பையனுக்கு தெரியாமல் ஓரமாக நின்று ரசிச்சிட்ருக்காரு. இந்த ஸ்டோரியில் அந்த பையன் ஐ ஐ கேப்டன் சொல்லிட்டு சொல்கிறான்ல, அதுதான் ஐ அண்டு இ லெட்டரோட சவுண்டு. I and இ லெட்டரோட சவுண்ட் வந்து ஐ, அப்புறம் அதோட action நம்ம சல்யூட் பண்ணுவோம்ல அதுதான். நம்ம சல்யூட் பண்ணுற மாதிரி கையை தலையில் வச்சுட்டு ஐ ஐ, அதுதான் ஐ அண்டு இ லெட்டரோட சவுண்ட், அப்புறம் அதோட action. இங்கே ஐ அண்டு இ ரெண்டுமே வவல்ஸ். ஸோ ரெண்டு வவலும் சேர்ந்து ஒரு சவுண்டு வந்தால் அது வந்து டயக்ராஃப்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இங்கே நம்ம டயக்ராஃபோட ரூல் என்னது? When two vowels go walking, the first does the talking and says it name. So இங்கே ஐ அண்டு இ ரெண்டுமே வவலாக இருக்கனால ஐ வந்து அதோட நேமை சொல்லுது. ஐ ஐ.
ஓகே, இப்போ ஒரு சாங் கேட்கலாம். The captain said aye aye, the captain said aye aye, stand up straight, don't be late, the captain said aye aye. Okay, story கேட்டாச்சு, சாங் பாடியாச்சு. ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இமேஜஸ் பாருங்கள். பை பை. இங்கே ஐ அண்டு இ லெட்டரோட சவுண்டை எப்படி சொல்கிறோம்? ஐ ஐ பு I pie. Tie tie. Flies flies. Spide spide. Lie lie. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி கிட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக் அண்டு சஜஷன் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Thank you.